போய் உள்ள பாருங்க, அடுப்பு கிடுப்பு எல்லாம் உடஞ்சி போய், குண்டாவெல்லாம் உடஞ்சி போய், இப்பதான் அந்த பையன் அடி வீசி போயிடுச்சு.
அப்படி எங்க? சரி சரி.
அது உடனே காட்டி கொடுக்காது, காட்டி கொடுக்கும்.
அங்கேயும் காடு, இந்த ரோடு போடுறது கூட இல்ல, அங்கேயும் காடு.
அதை எடுக்கல அவங்க.
எடுக்க முடியாது.
அவரை பாருங்க, அவர் எழுதி 12 பேருக்கு பட்டா வாங்கி நிலம் கொடுங்க கொடுங்கன்னா எங்க கொடுப்பாங்க?
சரி, மொத்தமா நாங்க பட்டா வாங்கி என்ன சார்?
அப்புறம் என்ன எல்லாரும் பட்டா வாங்கி என்ன செய்யறாங்க? அவரை பாருங்க, அவர் எழுதி 12 பேருக்கு பட்டா வாங்கி நிலம் கொடுங்க கொடுங்கன்னா எங்க கொடுப்பாங்க?
சரி, மொத்தமா நாங்க பட்டா வாங்கி என்ன சார்?
அப்புறம் என்ன எல்லாரும் பட்டா வாங்கி என்ன செய்யறாங்க?
சார், உங்களுக்கு தெரியும் சார், நாங்க எங்க சார் எங்களுக்கு வெளியில போய் என்ன சார் நாங்க வேலை ஏதோ எங்களுக்கு ஒகேனக்கல்ல பார்த்தா சார் கொடுக்க சொல்லி உங்களை கேட்டேன் சார்.
அதுக்கெல்லாம் நாங்க ஒன்றும்
இத்தனை தடவை நீங்க சொல்றீங்க, இத்தனை தடவை நாங்க என்ன சார் சொல்றோம்? எங்களுக்கு எங்கேயோ ஒரு ஓட்டமலை பக்கமும் கொடுங்க சார், ஓட்டமலை பக்கம் கூட கொடுங்க சார்.
உங்களுக்கு பட்டா கொடுத்துருக்கா இல்லையா? பட்டா கொடுத்துருக்கா இல்லையா? ஊட்டமலை பக்கம் கவர்மெண்ட்டுக்கே இடம் இல்லைம்மா.
சார் இருக்குதா சார்? என்ன சார் அப்படி சொல்றீங்க?
இல்ல, அன்னைக்கு 2-3 நாள் தாசில்தார் பேசினாருல்ல.
அஞ்சாறு
வீடு எங்க இருக்குது உங்களுக்கு?
புளியமரத்து.
இருக்குதுன்னு சொன்னாங்க சார். நீங்க சொல்லுங்க சார், நீங்க உங்களுக்கு தெரியுதா சார் எங்க எந்த இடத்துல எங்க இருக்குன்னு உங்களுக்கு தான் சார் தெரியும்.
பண்றீங்களா இல்லை பிரைவேட்ல எங்கன்னா ஒர்க் பண்றீங்களா?
டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன் மேரேஜ் ஆனதுனால.
நீங்க தாசில்தார் இடம் கொடுத்தா
போது அக்ரிகல்ச்சர் படிக்கலாம்னு சொல்லிட்டு மூவ் ஆயிட்டோம்.
போறதுக்கு முடியல போறோம்
இந்த
சார். யாருக்கு யார் யார் புள்ளியில யார் படிக்க வைக்கிறாங்க?
நீங்க தான் கிருஷ்ணமூர்த்தி சேரிங்களா?
நீங்க தான் கிருஷ்ணன் வீட்டுல 24 மணி நேரம் இருக்கிறீங்களா?
கவர்மெண்ட்டுக்கு ஓட்டு போடு ஓட்டு போடு வந்தவங்களுக்கு
நாங்கெல்லாம் எங்களை நீங்க பாக்குறதே இல்லை. ஒரு நாள் கூட ஆபீஸ்ல பாக்குறதுல, ஒகேனக்கல் பாக்குறதுல, புளியாமரத்து கோம்புல பாக்குறதுல, இந்த வழியில பாக்குறதுல யாருமே பாக்குறதில்ல சார்.
ஓட்டு வாங்கிட்டு அடிக்கிறதுக்கு வர்றாங்க. ஓட்டை வாங்கிட்டு அடிக்கிறதுக்கு வர்றாங்க. ஊட உடைக்கிறதுக்கு வர்றாங்க.
நீ இன்னைக்கு புதுசா வந்துக்கிற சார், உனக்கு எதுவுமே அறிமுகம் இல்லை.
ஊட உடைச்சுவிட்டு குடியை எழுப்புறதுக்கு வர்றாங்க.
நீ தான் சார் மெயினா மாறலாம். எல்லா சாருங்களோட நீ தான் சார் குதிக்கிற.
தூக்கிட்டு வாங்க சாமி. இங்க பாருங்க, தலைவாளியே தூக்கி வச்சுக்கிட்டு கொஞ்ச மனசாட்சி இல்லையா?
என்ன அவர்தான் வெட்டணும்னு இருக்கிறாங்க, வெட்டணும் இந்த ஊரை எழுப்புன்னு இருக்கிறாங்க.
ஏ சாமி,
ஆணு பொண்ணாட பிறக்கல.
அடிச்சுவிட்டு போறீங்க. குருவி கூண்டு கிடைச்சா அந்த குருவி கூண்டு எடுத்துட்டு போய் எரிஞ்சு விட்டாங்க. ஐயோ பாவமே, ஐயோ நாடு, இது நாடா, தமிழ் நாடா.